சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil 24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swistamil24.com.
சுவிட்சர்லாந்தில் வெகு விமர்சையாக இடம்பெற்ற முனைவர் திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்களின் மாணவி செல்வி ஜீவிதா ஜீவதாசன் அவர்களின் பரதநாட்டிய அரங்கேற்றம். பரதம் தமிழர்களின் பழம்பெரும் தெய்வீக கலை. தமிழரின் நாகரீகம் பல்லாயிரம் ஆண்டு பழமையானது என்பதை பறைசாற்றி நிற்கும் ஒரு ஆதாரக்கலை. இந்த கலை பாமர மக்களையும் ஈர்த்து உணர்ச்சி அடைய செய்ய வல்லது. இதன் காரணமாக உலகில் புலம்பெயர்ந்து பரந்து வாழும் தமிழ் மக்களால் வளர்க்கப்பட வேண்டிய கலைகளுள் பரதக்கலை முக்கியத்துவம் வாய்ந்த கலையாக கருதப்படுகிறது. அத்தகைய கலையின் மகிமையை உணர்ந்தவர்களுள் திருக்கோணேஸ்வர நடனாலய ஸ்தாபகர் கலாநிதி திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்களுடைய மாணவி செல்வி ஜீவிதா ஜீவதாசன் அவர்களும் ஒருவர் என்றால் மிகையாகாது. செல்வி ஜீவிதா குறும்பசெட்டி செல்லத்துரை அவர்களின் புதல்வன் திரு ஜீவதாசன் அவர்கள் மற்றும் மட்டக்களப்பின் பிரபல வர்த்தகர் புங்குடுதீவு கார்த்திகேசு அண்ட் சன்ஸ் உரிமையாளர் திரு கார்த்திகேசு அவர்களின் கொள்ளு பேத்தியும் திரு சண்முகராசா அவர்களின் பேத்தியுமான யசோதா அவர்களதும் ஏக புத்திரியாவார். செல்வி ஜீவிதா ஜீவதாசனை பொறுத்தவரை அவர் தனது 3.5 வயதிலிருந்து நடனக்கலையை முறையாக கற்று தேறியதோடு நடனத்துறையில் தரம் ஒன்றிலிருந்து ஆசிரியர் தரம் வரை கற்று பரதகலா வித்தகர் பட்டத்தினையும் பெற்றுள்ளார். புலம்பெயர் தேசத்தில் மருத்துவ பீடத்தில் இறுதியாண்டில் கல்வி கற்கும் இவர் தன்னுடைய இடையறாத கல்வி சுமைக்கு மத்தியில் தான் கற்ற பாரம்பரிய கலையையும் விட்டுக் கொடுக்காமல் தன்னை ஒரு சிறந்த நர்த்தகியாக முத்திரை பதிக்கும் நோக்கோடு நடனக் கலையில் சிறந்து விளங்கியதற்கு சான்றுதான் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் துர்கவ் மாநிலத்தில் ஃபைன் எனும் இடத்தில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது அவருடைய பரதநாட்டிய அரங்கேற்றம். பரதநாட்டியத்திற்கு பாடல், நட்டுவாங்கம் மற்றும் இசைக்கருவிகளின் துணை தேவை. வீணை, புல்லாங்குழல், வயலின், மிருதங்கம் என்பன அவற்றில் சில இசைக்கருவிகளாகும். அந்த வகையில் இந்த அரங்கேற்ற நிகழ்வினை நேர்த்தியாக நிகழ்த்தி முடிப்பதற்கு பின்புலமாக இருந்து செயற்பட்ட இசை கலைஞர்களில் நட்டுவாங்கம் திருமதி மதிவதனி சுதாகரன் உட்பட இந்தியாவிலிருந்து வருகை தந்த அணிசேர் கலைஞர்களும் முக்கிய இடத்தை பிடித்துள்ளனர். வாய்ப்பாட்டு திரு நந்தகுமார் உன்னிகிருஷ்ணன், மிருதங்கம் Thiru Poosu Senthilkumar, B high grade artist of the All India Radio, violin Thiru Neyveli S Radhakrishna, BCom MA music PhD, புல்லாங்குழல் டாக்டர் சவுந்தரராஜன் வினோத்குமார் ஆகியோரும், இளைய கலைஞர்களாக வாய்ப்பாட்டு திருமதி அக்ஷரா விஜயகுமார் சுதாகரன், நட்டுவாங்கம் செல்வி அபிநயா சுதாகரன் போன்ற கலைஞர்களின் பங்கினையும் இங்கு பதிவு செய்ய வேண்டியது அவசியமான ஒன்றாகும். இந்த நிகழ்வினை சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் பிரான்ஸ் TRT Tamil வானொலியின் நிகழ்ச்சி தொகுப்பாளரான திரு கஜேந்திரன் ராஜேந்திரம் அவர்கள். இவர் நிகழ்வினை தொய்வில்லாமல் பார்வையாளர்களிடம் கொண்டு சேர்த்து கவனத்தை தன்பால் ஈர்த்து வைக்கின்ற காந்தத்தன்மையுடையவராக களத்தில் செயற்பட்டார் என்றே கூற வேண்டும். இவர்கள் அனைவரதும் கூட்டு முயற்சிக்கு கிடைத்த பரிசே இவ்வரங்கேற்றத்தின் நேர்த்தியான வெளிப்பாடு என்பதை இங்கு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். மாணவி ஜீவிதா ஜீவதாசன் அவர்களின் நடனக்கலை குருவான திருமதி மதிவதனி சுதாகரன் மற்றும் பிரதம விருந்தினர் கனடாவின் அருணோதயா நடன கலையகத்தின் நிறுவனர் மற்றும் கலை இயக்குநராக திகழும் திருமதி கீதா சிவமோகன், சிறப்பு விருந்தினர் யாழ் பல்கலைக்கழகத்தில் கலைமாணி மற்றும் நாட்டிய கலைமணி பட்டங்களை பெற்ற திரு சிவதர்சினி திருமாமணி ஆகியோர் தத்தமது ஆசியுரையில் மாணவியின் பரதநாட்டிய பயணத்தின் முக்கியமான கட்டத்தை அடைந்ததற்கு மரபார்ந்த பாராட்டுகளையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துள்ளதோடு நன்றியையும் நல்லாசிகளையும் கூறினார். புலம்பெயர் தேசத்திலிருந்து பல நூற்றுக்கணக்கானோர் நிகழ்விற்கு சமூகம் அளித்தனர். அவர்களோடு விருந்தினர்களாக கலைக்கோவில் ஆடல் கலையக நிர்வாகியும் ஆசிரியையுமான திருமதி நிமலினி ஜெயக்குமார், கனடாவிலிருந்து வருகை தந்த அருணோதயா நடன கலையக ஆசிரியை திருமதி சசி அரவிந்த், அவதாரம் நடனாலயத்தின் ஆசிரியை திருமதி டயானி நாகேந்திரன் மற்றும் சர்வாயுதர் நடனாலயத்தின் ஆசிரியை செல்வி சர்வகாந்த சேன யோகசேனன் ஆகியோர் காணப்படுகின்றனர். ஜீவிதாவின் கலை மற்றும் கலாசாரத்தின் மீதுள்ள அர்ப்பணிப்பை நினைவு கூறும் முகமாக அவருக்கு பின்புலமாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து செயற்பட்ட அவரது குரு திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்களை மறக்க முடியாது. பெற்றோருக்கு அடுத்தபடியாக அவரது கலை பயணத்தின் திறவுகோல் என்றால் அது இவர்தான். நாட்டியத்துறையில் முனைவர் பட்டம் பெற்றுள்ள நடனக்கலை செம்மல் ஆடல் அரசி திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்களது நெறிப்படுத்தலில் சுவிட்சர்லாந்தில் இதுவரையில் 44 மாணவிகள் அரங்கேற்றம் செய்துள்ளனர். 36வது அரங்கேற்ற மேடையாக செல்வி ஜீவிதா ஜீவதாசன் அவர்களின் அரங்கேற்றமும் அமைந்திருந்தது. நடனத்துறைக்கு திருமதி மதிவதனி சுதாகரன் ஆற்றி வரும் பணி என்பது அளப்பெரியது. தான் கற்று பயனடைந்த ஒரு வாழ்வியல் கலையை குறுகிய வட்டத்திற்குள் மட்டுப்படுத்திக் கொள்ளாமல் அதன் உன்னதத்தினை உலகறிய செய்ய பாடுபட்டு வருகிறார். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்பவர்கள் செல்வி ஜீவிதா போன்ற நடன தாரகைகள். மேலைத்தேய கலாசார மோகத்தில் சிக்குண்டு தமது கலை கலாசாரத்தை மறப்பவர்கள் மத்தியில் தாங்கள் கற்ற கலையை மறவாமல் தங்களையும் அடையாளப்படுத்தி பெற்றோரையும் ஆசிரியரையும் பெருமைப்படுத்தும் இத்தகைய மாணவர்கள்தான் எதிர்கால இளைஞர்களுக்கு முன்னுதாரணம் என்பது நிதர்சனமான உண்மை. சுவிட்சர்லாந்தில் இடம்பெறும் உங்கள் கலை கலாசார நிகழ்வுகளையும் எமது ஊடகத்தில் வெளியிட எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.